இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால், என்னோடய பிறந்தநாளை முன்னிட்டு எங்கள் வீட்டில் பிரியாணி போடுறோம், சிக்கன் பிரியாணி போடுறோம். அதுக்கு இப்போ நெய் தேவையான அளவு ஊற்றியாச்சு. கொஞ்சோண்டு எண்ணெயும் கொஞ்சோண்டு எண்ணெயும் ஊற்றிருக்கு. அந்த அடுப்பில் பிரியாணிக்குள்ளே தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. பட்டை இலை பட்டை இலை கிராம்பு ஏலக்காய் அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குவோம். இப்போ இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டுக்குவோம். நல்லா லைட்டாக வதங்கி வர்றப்ப இப்போ பல்லாரியும் தக்காளியும் வெட்டி வச்சுருக்கேன். தேவையான அளவு மட்டும் போடுவோம். தேவையான அளவு பல்லாரி தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளியும் போட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. வதங்கி வந்துருச்சு. அடுத்து பிரியாணி பொடி போட்டுக்குவோம். அடுத்து சிக்கன் மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்குவோம். எலுமிச்சம்பழம் பாதி பாதி புளிஞ்சு ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் தயிர் கொஞ்சம் தேவையான அளவு ஊற்றிக்குவோம். இப்போ அரிசி வந்து பாசுமதி ரைஸ் கழுவி வச்சுருக்கேன். நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்குவோம். ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி சூடாக்கி வச்சுருந்தேன், அதை ஊற்றிக்கிடுவோம். மல்லி புதினா வந்து மேலே தூவி விட்டுக்குவோம். பிரியாணி அரை கிலோ ரெண்டு டம்ளர் அரிசி ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து அரை கிலோ பிரியாணி அரை கிலோ சிக்கன் போட்டிருக்கேன். பிரியாணி பொடி தேவையான அளவு, நம்ம எவ்வளோ சிக்கன் எடுக்கோமோ நான் இப்போ போட்டில் ஒரு பவுலில் அவ்வளோ அளவு போட்டுக்கோங்க. பிரியாணி வந்து என்னெல்லாம் போட்டு அரைச்சேன்னு நான் காமிக்கிறேன் இந்த வீடியோவில். அரை கிலோ சிக்கனு, ரெண்டு ட ரெண்டு டம்ளர் அரிசி. இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குது, நல்லா உதிரியாகவே வந்திருக்கு.
ஓகே, இந்த பிரியாணி உடையாம எடுத்து வச்சு சாப்பிடுவோம். தயிர் வெங்காயமும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சிக்கன் சில்லி சிக்கன் கொஞ்சம் போல வச்சுருக்கோம். அவ்வளோதான். இன்னைக்கு என்னோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணது வந்து சிக்கன் பிரியாணி, கேக்கு வெட்டியாச்சு. அதுக்கப்புறம் செம்மையாக கொண்டாடியாச்சு ஒரு வேலையாக. இந்த வருஷம் வந்து எனக்கு இந்த வருஷம் தான் கேக்கே வெட்டியிருக்கோம் என்னோட பிறந்த நாளைக்கு. சந்தோஷமா இருக்கு. ஓகே, அடுத்த வருஷமும் இதே மாதிரியே கொண்டாடணும்னு வாழ்த்துங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.